எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட இணைகளை கவனிங்க. தொகுதியில் இருக்கக்கூடிய எண்கள் பாருங்க. கன எண்களை ரெண்டால வகுத்தா கிடைக்குதான்னு செக் பண்ணுவோமா? பத்து கியூப் வகுத்தல் இரண்டு ஐநூறு. அடுத்த எண் பாருங்க, எட்டு கியூப் வகுத்தல் இரண்டுன்னு போடுங்க, இருநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்ப அடுத்த எண் ஆறு கியூப் வகுத்தல் ரெண்டான்னு செக் பண்ணுங்க, சரியா இருக்கு. அப்ப அடுத்த எண் நாலு கியூப் வகுத்தல் இரண்டா இருக்கணும், சரியா அமைஞ்சிருக்கு. அப்ப அடுத்த எண் இரண்டு கியூப் வகுத்தல் இரண்டா தான் இருக்கணும். இங்க இருபத்தி நாலுன்னு அமைஞ்சிருக்கு. அப்ப இதுதான் நமக்கு தவறான இணையா இருக்கணும். பகுதியில உள்ள எண்கள் பாருங்க. இவை எல்லாமே பாத்தீங்கன்னா வர்க்க எண்களை இரண்டால வகுத்தா கிடைக்கக்கூடிய எண்ணா இருக்கா? ஐம்பது. பத்து Square வகுத்தல் ரெண்டுன்னு சொல்லலாமா? நூறு வகுத்தல் ரெண்டு ஐம்பது. அப்ப அடுத்த எண் எட்டு Square வகுத்தல் இரண்டு, அடுத்த எண் ஆறு Square வகுத்தல் இரண்டோட விடையா இருக்கு. அடுத்த எண் நாலு Square வகுத்தல் இரண்டோட விடையா இருக்கு. அப்ப அடுத்த எண் என்னவா இருக்கணும்னு பார்த்தோம்னா ரெண்டு Square வகுத்தல் ரெண்டா தான் இருக்கணும். இந்த இடத்துல பகுதியும் தவறா இடம்பெற்றிருக்கு. அப்ப இந்த இடத்துல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இருபத்தி நாலு பை நாலு.